தற்குறின்றது உண்மையில கெட்ட வார்த்தையா? அப்போ நீங்க ரொம்ப தேடி தொலாவி பார்த்தீங்கன்னா தற்குறின்ற வார்த்தை ஏற்கனவே தொல்காப்பியத்துல இருக்கு. அதே மாதிரி நிறைய ஆயுதங்களை நம்ம இழந்துட்டோம். உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு சனாதானம்ன்ற வார்த்தை வந்ததுல, அது ஒரு ஆயுதம். எந்த அளவுக்கு ரிலீஜன் நம்மளை முட்டாளாக்குதுன்னு பாருங்களேன். ஜீசஸ் கிரைஸ்ட் கதைக்கு முன்னாடி, மோசஸ் கதைக்கு முன்னாடி ஈஜிப்சியன் எம்பையர் இருந்திருக்கு. ஈஜிப்ட்ல ஃபேரோ இருந்திருக்கிறாங்க, கோயில்லாம் கட்டிட்டாங்க. நம்ம சொல்றோம் கோயில் கட்டுறது திராவிட பாரம்பரியம்னு. நம்ம ஈஜிப்ட்ல போய் பார்த்தா தெரு தெரு கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. நான் எனக்கான குறி, நானே ஒரு தற்குறி, நானே சொந்தமா யோசிப்பேன். எங்க அப்பா பேரு, தாத்தா பேரு, பாட்டி பேரு, ஊரு பேரு, ஜாதி பேரு, அந்த பேரு, லொட்டு லொசுக்கெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன். நான் தாங்க என் ஐடென்டிட்டி அப்படின்னு ஒரு புள்ள சொல்லுச்சுன்னா அந்த புள்ள நம்ம பின்பற்ற வேண்டிய, பாராட்ட வேண்டிய, அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய, கொண்டாட வேண்டிய குழந்தையா, இல்லை திட்ட வேண்டிய குழந்தையா? ஏதாவது பண்ணா என்ன சொல்லுவாங்க? இப்போ ஒரு பொம்பளை இப்படிலாம் பண்ணலாமா, பொம்பளை சிரிக்கலாமா, பொம்பளை இப்படி பேசலாமா, பொம்பளை இப்படி உட்காரலாமா, பொம்பளை இப்படி நடக்கலாமா? சரி, நாங்கெல்லாம் ஒண்ணும் பண்ணல, நீங்க என்னையா கிழிச்சிங்க? பிரிட்டிஷாரை எதிர்த்து சண்டையிட்ட ரெண்டு பேர் யார் தெரியுமா? வீரமங்கை வேலுநாச்சி, ஜான்சி ராணி. இது ரெண்டும் ஆம்பளையா? நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம பேச வேண்டியது வந்து ஒய் நான் தற்குறி. நம்ம நான் தற்குறின்னா அந்த நிகழ்ச்சி தொடருக்கு பேரே வச்சிருக்கோம். அந்த தற்குறின்ற வேர்டை அவங்க யூஸ் பண்ணும்போது அதை டிரோகேட்டரி டேர்மோ, திட்டத்துக்கு வசவு சொல்லாதான் பயன்படுத்தினாங்க. நீ தற்குறி அப்படின்னு சொன்னாங்க. எந்த அர்த்தத்தில் அவங்க சொன்னாங்கன்னா, அவங்க யாரை மனசுல வச்சு சொன்னாங்கன்னா, இந்த சின்ன பசங்க, இந்த பசங்கெல்லாம் வந்து பேச வந்துருச்சிங்க அப்படின்னு ஆட்டிடியூட்ல சொன்னாங்க. அந்த டோன் வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து பேச வந்துருச்சிங்க, கரெக்ட், இந்த பொம்பளைங்கெல்லாம் வந்துட்டு, பொம்பளைங்க கூட சொல்லுவோம், இந்த பொட்டச்சிங்கெல்லாம் வந்துட்டாளுங்க. அதே தான் தற்குறிகளும். அப்போ அகெயின் let's go back. தற்குறின்றது உண்மையில கெட்ட வார்த்தையா? அப்போ நீங்கள் ரொம்ப தேடி தொலாவி பார்த்தீங்கன்னா தற்குறின்ற வார்த்தை ஏற்கனவே தொல்காப்பியத்தில் இருக்கு. எந்த அர்த்தத்தில் வருது? தற்குறிப்பு ஏற்ற அணி அப்படின்ற பேர்ல வருது. It's an அணி, செய்யுள் இலக்கணத்துல அது வருது. அப்போ என்ன அர்த்தத்தில் அவங்க சொல்றாங்க? அந்த புலவர் வந்து தன்னுடைய சொந்த குறிப்பை அந்த கதையில எழுதி பாட்டுல எழுதிட்டாருன்னா அது தற்குறிப்பு ஏற்ற அணி. யார் எழுதியிருக்கார்? இளங்கோ அடிகள் இளங்கோ அடிகள் எழுதியிருக்கார். எந்தெந்த தமிழ் புலவர்லாம் நீங்க பேர் சொன்னீங்களோ எல்லாரும் தற்குறிப்பு ஏற்ற அணியை பண்ணியிருக்காங்க. அப்ப தற்குறிப்பு சொல்வ சொல்றதுன்னா யார் சொல்லுவா? அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டு இருக்கிறவங்க தான் தற்குறிப்பை சொல்ல முடியும். அப்ப தற்குறிப்புன்றது it is not அவங்க நினைக்கிற மாதிரி அது சாதாரண அல்பப்படுத்துற வார்த்தை கிடையாது. I am my own identity, I have the right, I will speak, I will say, I am my identity. அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றது தான் தற்குறி. அப்ப தற்குறின்னு சொல்றது வந்து ஒரு தாழ்வான விஷயம் இல்லை, அது ரொம்ப உயர்வான விஷயம். நமக்கு தெரியாம அதை நமக்கே அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த ஆயுதம் நினைச்சு கொடுத்தாங்க கொடுத்தாங்க உனக்கு அதை யூஸ் பண்ண தெரியலடா, நான் யூஸ் பண்றேன்னு சொல்றதுதான் நம்மளோட சிறப்பு இது. அதே மாதிரி நிறைய ஆயுதங்களை நம்ம இழந்துட்டோம். உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு சனாதானம்ன்ற வார்த்தை வந்ததுல, அது ஒரு ஆயுதம். சனாதனம்ன்றது என்ன? இதுக்கு முன்னு முன்னாடியும் கிடையாது, பின்னாடியும் கிடையாது, எப்பவுமே இருக்கிறது. யாரும் கிளைம் பண்ண முடியாது, அது எப்போலேருந்தே இருக்குது. டைம் இம்மெமோரியல் அப்படின்றதான் சனாதனம். அப்போ உலகத்துல டைம் இம்மெமோரியல் எது?
நமக்கு தெரியும் ஆரியர்கள் எப்போ வந்தாங்கன்னு தெரியும், குதிரை எப்போ வந்தது தெரியும், வீல் எப்போ கண்டுபிடிச்சோன்னு தெரியும், நெருப்பு எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியும், என்ன சாப்பாடு எப்போ சாப்பிட்டோம்னு தெரியும், ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ் இருக்கு. எது தெரியாதது? எது முன்னாடிலேருந்தே இருக்கு? முன்னாடியிலேருந்தே இருக்கிறது வந்து இது எப்பவுமே தாய் வழி சமுதாயம் தான். தொல்காப்பியத்துல இருக்கா? அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஜெனட்டிக் டெஸ்ட்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா? அனிமல் ஸ்டடீஸ்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா? எல்லாத்தையும் என்ன கண்டுபிடிச்சாங்க? எப்பவுமே இது தாய் வழி சமுதாயமா தான் இருந்திருக்கு. ஆப்பிரிக்காலேருந்து எல்லாம் வந்தாங்க வந்தாங்கன்னு சொல்றாங்களே, எப்படி வந்தாங்க? ஒரு அம்மா குழந்தைய கூட்டிட்டு வந்தாங்க. ஏன் கூட்டிட்டு வந்தாங்க? சாப்பாடு தீர்ந்து போச்சு, பக்கத்து ஊருக்கு போய் சாப்பிடலாம், அடுத்த ஊருக்கு போய் சாப்பிடலாம், அடுத்த ஊருக்கு போய் சாப்பிடலாம்னு வேட்டையாடிட்டே வந்தாங்க. அப்போ இந்த அம்மா தானா தான் வந்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல ஒரு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்பா யாருன்னு யாருக்கும் தெரியாது. ஏன் அப்பா யாருன்னு யாருக்கும் தெரியாது? ஏன்னா இந்த அம்மா அப்பாவோட சேர்ந்து பத்து மாசம் கழிச்சு தான் குழந்தை பெக்கிறாங்க. அதுக்குள்ள அவங்க வேற ஊருக்கு வந்திருப்பாங்க. என்னைக்கு யாரோட சேர்ந்து யாரோட குழந்தை பெற்றாங்கன்னு அம்மாக்கே தெரியாதுல்ல. அப்ப நம்ம அப்ப யாரு அப்பான்னு சொல்லுவாங்க? எனக்கு தெரியாது, மண்டே இவரோட, டியூஸ்டே இவரோட, வெனஸ்டே இவரோட, நீ யாருக்கு பிறந்தேன்னு எனக்கு தெரியலன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ மென் சொல்லியிருப்பாங்களா, இந்த பொம்பளை எல்லா நாளும் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஆள் கூட போறா, இவெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? என்ன சொல்லியிருப்பாங்க? அவ இயற்கையின் விதிப்படி இருக்கிறா, பொம்பளைன்னா அப்படித்தானே அப்படின்னு தானே ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க. ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது கற்பு இலக்கணமா, களவு ஒழுக்கமா அப்படின்னு பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்போ அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அப்போ இவங்க ஒரு மிருகத்துக்கு என்ன ரூலோ அந்த ரூல் தான் இவங்க ஃபாலோ பண்ணாங்க. அப்போ மிருகத்துக்கு என்ன ரூல் இருக்கு? எல்லா ஜீவராசிக்கும் மூணு ரூல் இருக்கு. அதை வந்து நம்ம சார்ல்ஸ் டார்வின் தான் சொல்லியிருக்காரு. இந்த சார்ல்ஸ் டார்வின் மட்டும் ஏன் சொன்னார்? அது பின்னாடி இருக்க ஒரு சின்ன உளவியலும் நம்ம சொல்லணும். சார் ஏற்கனவே அதை பத்தி சொன்னார். அந்த சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்ட் எங்கே கனெக்டட்னு நம்ம பார்ப்போம். இதே சார்ல்ஸ் டார்வின் பிரான்ஸ்ல பிறந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? பிரான்ஸுக்கும் பிரிட்டனுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்? ஒரே ஒரு சின்ன கடல் தான், ஸ்விம் பண்ணி கூட வந்துடுறாங்க மக்கள். இந்த பக்கம் பிறந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, சார்ல்ஸ் டார்வின் சொல்றாரு, இந்த பைபிள்ல போட்டுக்கலாம் தப்புங்க, இதெல்லாம் உண்மையா இல்லை, நீங்க பாருங்க அந்த கேபேஜுக்குள்ள ஒரு புழு இருக்குது, அந்த புழு என்ன பண்ணுது, இன்னொரு பறவைக்குள்ள போய் முட்டையை போட்டு வைக்குது, ஒரு உயிர் இன்னொரு உயிரை பிறவியிலேருந்தே அழிக்க பழகி இருக்கு. இது கடவுள் இப்படி படிச்சிருப்பாரா? இந்த ஊர்ல இருக்கிற மிருகம் இங்க வெஜிடேரியனா இருக்கு, அதே மிருகம் ஆஸ்திரேலியால இல்ல கேலபஸ் ஐலாண்ட்ல நான் வெஜிடேரியனா மாறிடுச்சு. இங்க இருக்க மூக்கு இப்படி இருக்கு, அதோட அழகு இப்படி இருக்கு, கொஞ்சம் தள்ளி எந்த ஐலாண்ட்ல அழகு அப்படி ஆயிடுச்சு. ஏன் மாறிச்சு? உணவு மாறிச்சு. ஏன் உணவு மாறிச்சு? அங்க என்ன கிடைக்குதோ அதை பொறுத்து அது வாழுது. அந்த ஈகோ சிஸ்டம்க்கு ஏற்ற மாதிரி அது தகவ அமைச்சுக்கிச்சு, அடாப்டபிலிட்டின்னு ஒன்று இருக்கு. அப்போ ஜீசஸ் கிரைஸ்டோட அப்பா வந்து இதெல்லாம் படைக்கல, ஏற்கனவே அது இருந்த மாடல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி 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 பரிணாம வளர்ச்சியில இந்த மாடலாக ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. இது பிரான்ஸ்ல சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க டார்வின்னு?
என்ன தைரியம் தான் நீ கடவுளுக்கு எதிரில் பேச, கத்தோலிக்க திருச்சபையை எதிர்த்துட்டு நீ உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லியிருப்பாங்க. அவர் கடலுக்கு அந்த பக்கம் மறந்துட்டாரு. அதுக்கு முன்னாடியே சார் சொன்ன மாதிரி அங்கே ஆங்கிலிக்கன் சர்ச் வந்துருச்சு, எலிசபெத் இருக்கிறாங்க, அங்கே கேள்வி கேட்கலாம். மார்ட்டின் லூதர் வந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டுட்டாரு. அதனால ப்ரொடெஸ்ட் பண்ணது அங்கெல்லாம் சாதாரணமாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நிறைய சயின்டிஸ்ட் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்திருக்காங்க, எந்த அளவுக்கு ரிலீஜன் நம்மளை முட்டாளாக்குதுன்னு பாருங்களேன். ஜீசஸ் கிரைஸ்ட் கதைக்கு முன்னாடி, மோசஸ் கதைக்கு முன்னாடி ஈஜிப்சியன் எம்பையர் இருந்திருக்கு. ஈஜிப்ட்ல ஃபேரா இருந்திருக்கிறாங்க, கோயில்லாம் கட்டிட்டாங்க. நம்ம சொல்றோம் கோயில் கட்டுறது திராவிட பாரம்பரியம்னு. நம்ம ஈஜிப்ட்ல போய் பார்த்தா தெரு தெரு கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி குளம் வெட்டி, அதே மாதிரி சூரிய பகவானுக்கு, அதே மாதிரி ரெண்டு துவாரபாலகர்லாம் வச்சு இங்க எப்படி கோயில் கட்டுறோமோ அதே மாதிரி கோயிலை ஒரு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஈஜிப்ட்ல கட்டிட்டாங்க. ஆனா நம்ம என்ன சொல்றோம், இது எங்க பாரம்பரியங்க, எங்க ஊர்ல தாங்க இதை முதல்ல செய்தாங்க, நாங்க தாங்க இதுக்கு ஓனர்னு சொல்றோம். அப்படி இல்லை, ஏற்கனவே ஓனர் வேற ஊர்ல இருந்தா இங்க வந்திருக்கிறோம். அங்கேருந்து maybe we brought the knowledge. அப்ப எகிப்துல அவங்களுக்கு தெரிஞ்சதுல உலகம் உருண்டைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஊர்ல ஒரு கோலை நட்டு அந்த கோலோட ஷேடோ எப்படி விழுதுன்றதை பார்த்து, ஓ உலகம் எப்படி ரவுண்டா இருக்கு, வளைஞ்சிருக்கு, இந்த ஷேடோ அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டா இருக்கு, இந்த இடத்துல நீளம் அதிகமா இருக்கு, அப்போ உலகம்ன்றது ஒரு உருண்டை என்று ஈஜிப்ட்ல ஏற்கனவே தெரிஞ்சிருந்ததுல்ல. அப்ப எப்படி ஜெருசலம்ல தெரியல, அப்படி எப்படி இத்தாலியில தெரியாம விட்டாங்க, எப்படி அந்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆகாம போச்சு, எங்க அந்த நாலேஜ் அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்னா, மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ஒரு விஷயத்த கல்லு எழுதுனா எங்கேயா செதுக்கி வச்சுட்டா, யாராவது பெரியவர் சொல்லிட்டா அதோட அதுக்கப்புறம் கேள்வி கேட்கக்கூடாது, அதோட ஸ்டாப். அதுக்கப்புறம் சொந்தமா யோசிச்சா அது குற்றம், அது பிளாஸ்பமி, நீ எதிர்த்து கேள்வி கேட்டா அது சட்டப்படி குற்றம், மதப்படி குற்றம், புத்தகத்தின்படி குற்றம்னு ஒரு ஒரு புக்கு வச்சுக்கிறாங்க எல்லாருமே. நீங்க மெசபடோமியா போனீங்கன்னா அமுருபிஸ் கோட் ஆஃப் லான்னு சொல்லுவாங்க. எகிப்து எகிப்துக்கு போனீங்கன்னா ஹைரோகிராபிக்ஸ் எழுதி வச்சிருப்பாங்க, ராஜாக்கு எதிராக நீ பண்ணினா ராஜ துரோகம், அது உன்னை கேள்வி இல்லாம கொன்னுடுவோம் அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ மக்கள் என்ன பண்றாங்க, கேட்டா இருந்தாலும் கொன்னுடுவான் மனசுக்குள்ள நினைச்சுக்கலாம், மைண்ட் வாய்ஸ்ல திட்டிக்கலாம்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ்லயே ஓட்டிட்டு இருந்திருக்காங்க. இந்த மைண்ட் வாய்ஸ்லாம் சேர்ந்து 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 அப்புறம் புரட்சிகள் வெடிக்குது. அதுக்கப்புறம் தான் நிறைய மனமாற்றங்கள் ஏற்படுது. அப்போ எகிப்துலேருந்து எகிப்துல தெரிஞ்ச தகவல் பிரிட்டனுக்கு தெரியல. திடீர்னு ஒரு நியூட்டனு, திடீர்னு ஒரு காப்பர்னிக்கஸ், திடீர்னு ஒரு யாரோ வந்து சொல்றாங்க உலகம் ரவுண்டு தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரவுண்டுன்னு சொன்னாலும் என்ன சொல்லணும், கரெக்டாக தான்ப்பா சொல்றேன், நல்லா யோசிச்சிருக்கேன், புத்திசாலி நீன்னு சொல்லணும்ல. காப்பர்னிக்கஸ் என்ன பண்றாங்க, கலீலியோ என்ன பண்றாங்க, அது எப்படி நீ எங்க புக்ல இருக்கிறதுக்கு எதிர்த்து பேசுவ, நீ உன்னை உண்டு இல்லைன்னு பண்றேன்னு சொல்றாங்க. அந்த உண்டு இல்லைன்னு பண்றவங்கள ஆஃப் பண்ணிட்டு நாங்க தனியா போய் ஆரம்பிச்சுக்கிறோம், எங்களுக்குன்னு ஒரு தனி ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்ற அந்த தன்மை இருக்குல்ல, அது வரலாற்றுல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
இப்போ எங்கள் ஃபீல்டு இருக்குல்ல, எங்கள் ஃபீல்டில் முதல் முதல்ல சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு ஒருத்தர் இருந்தார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிக்மண்ட் ஃப்ராய்டு தான் எல்லாம் சொல்லிட்டார். கனவு நான் எங்கேருந்து வருது, unconscious mind, subconscious mind, pre conscious mind எல்லாத்தையும் அவர் தான் சொன்னார். செக்ஸை பற்றி நிறைய பேசியிருக்காரு, ஈகோ டிஃபென்ஸ் மெக்கானிசம் பேசி பேசியிருக்காரு, ஹிஸ்டீரியானா என்னன்னு பேசியிருக்காரு, மூளை வேற மனசு வேறன்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சிக்மண்ட் ஃப்ராய்டு தானே சொன்னார். அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், சிக்மண்ட் ஃப்ராய்டு தாங்க எங்களுக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் வந்து எல்லா சயின்டிஸ்ட்டும் நாங்கள் நோ சொல்லிடுவோம், அதுக்கு மேலே நீ யோசிக்கக்கூடாது, சிக்மண்ட் ஃப்ராய்டு தான் அல்டிமேட் அப்படின்னு தானே நாங்கள் யோசிக்கணும். ஆனால் சயின்ஸ் எப்படி யோசிக்குமா? சிக்மண்ட் ஃப்ராய்டோட ஜூனியர் ஒருத்தர் இருப்பார், அவர் சொன்னாலும் கரெக்டு. அவருக்கு ஒரு ஜூனியர் இருப்பார், அவர் சிக்மண்ட் ஃப்ராய்டை எதிர்த்து ஆப்போசிட்டா ஒன்று சொல்லி அது கரெக்டாக இருந்தாலும் அதுவும் கரெக்டு. அவருக்கு அடுத்த ஜென்ரேஷன் ஒருத்தர் இருப்பார், அவர் வித்தியாசமா ஒன்று யோசிச்சு சொல்லுவார், அதுவும் கரெக்டு. அப்போ நாங்கள் எதை நோக்கி போகிறோம்? ஒரு ஆள் அவர் ஃப்ராய்டு, அவர் தாங்க எங்களுக்கு எல்லாம், அந்த குருவுக்கு நாங்கள் விசுவாசமா இருப்போம்னு சொல்றோமா? அவர் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வருவாங்க, அதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை உண்மைகளும் உண்மைன்னு நாங்கள் நம்புறோம்ல. இந்த அணுகுமுறை சரியா தவறா?
சரி.
ஏன் சரி?
Because scientifically you're evolving.
சயின்ஸ்ன்றது ஏற்கனவே இருக்குது தப்புன்னு சொன்னா நாங்கள் கோச்சிக்க மாட்டோம், அப்படியே அவங்க ரைட்டு அடுத்ததுக்கு போகலான்னு மூவ் ஆயிடுவோம், கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக இருப்போம். அது போன வருஷம் தாங்க அதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணேன், அது தப்புன்னு சொல்லிட்டீங்களா நான் அழுவேன். ஏன்னா ரிசர்ச் தப்புன்னு சொல்லிட்டீங்களே நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்? சரி பரவாயில்ல, தப்புன்றதும் ஒரு கண்டுபிடிப்பு தான். Knowing that it is not working is also a piece of information that's valuable. அப்போ அந்த ட்ராக்ல போக வேண்டாம், அடுத்த ட்ராக் போகலாம் அப்படின்றது அதையும் ஒரு டேட்டா பாயிண்டாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் ரிலீஜன் எப்படி பார்க்கும், சொசைட்டி எப்படி பார்க்கும், கல்ச்சர் எப்படி பார்க்கும், பொலிட்டிக்கலி எப்படி பார்க்குறாங்க? இப்போ எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் அந்த கட்சி தான் தெரியுமா, அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். As a twenty twenty five youngster நான் என்ன யோசிக்கணும்? ஆமாம், ராஜாவுக்கு நம்ம விசுவாசமாக இருக்கணும், மதத்துக்கு நாங்கள் விசுவாசமாக இருக்கணும், போப்புக்கு நாங்கள் விசுவாசமாக இருக்கணும், ஜாதி தலைவருக்கு நாங்கள் விசுவாசமாக இருக்கணும், அரசியல் தலைவருக்கு நாங்கள் விசுவாசமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த புள்ள வளர்ந்துருக்கா வளரலையா? வளரல. ஏன் உனக்குன்னு தனியாக மூளை இருக்கு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, அது உள்ள இருக்குது வேலை செய்தா இல்லையா, மசாலா வேலை செய்தா இல்லையான்னு நம்ம கேட்போம்ல. அப்ப இந்த குழந்தை ஏன் நின்று ஆமா நான் தான் என்னை, நான் எனக்கான குறி, நானே ஒரு தற்குறி, நானே சொந்தமா யோசிப்பேன், எங்க அப்பா பேரு, தாத்தா பேரு, பாட்டி பேரு, ஊரு பேரு, ஜாதி பேரு, அந்த பேரு, lottu losuku நான் போட்டுக்க மாட்டேன், நான் தாங்க என் ஐடென்டிட்டி அப்படின்னு ஒரு புள்ள சொல்லுச்சுன்னா அந்த புள்ள நம்ம பின்பற்ற வேண்டிய, பாராட்ட வேண்டிய, அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய, கொண்டாட வேண்டிய குழந்தையா, திட்ட வேண்டிய குழந்தையா? கொண்டாடப்பட வேண்டிய குழந்தை. அந்த குழந்தைய நம்ம எப்படி ஆஃப் பண்றது? இப்போ சைக்கலாஜிக்கலி நிறைய கேம்ஸ் எல்லாம் ஆடுவோம் தெரியுமா? There is a famous book, நீங்கள் அப்புறமா ரெஃபர் பண்ணலாம். There is a book called Games People Play. நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு psychiatrist எழுதினார், எரிக் பர்ன் அப்படின்னு ஒரு psychiatrist எழுதியிருக்காரு. அது அது அவர் என்ன சொல்லுவார்னா, நிறைய ஸ்கிரிப்ட் இருக்குது இந்த உலகத்தில், நம்மள அறியாமல் நம்ம மண்டக்குள்ள ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருவாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு கதை சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மகாத்மா காந்திக்கு என்ன கதை சொன்னாங்க சின்ன வயசுல?
ஹரிச்சந்திர கதை சொன்னாங்க. அதனால மகாத்மா காந்திக்கு என்ன ஆச்சு? சின்ன வயசுல கேட்ட அந்த கதை அவருக்கு லைஃப் லாங்க்கு தொடர்ந்து அதே பேட்டர்னுக்குள்ளே அவர் இருந்தாரா? இதுக்கு பேரு தான் ஒரு ரோல். ஒரு ரோல் அவர் கொடுத்துட்டாங்க, ஒரு அசைன்டு ரோல். அந்த அசைன்டு ரோல்குள்ளேயே அவர் இருந்து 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 அதுக்குள்ளேயே அவர் ஃபாலோ பண்ணி தனக்கு தானே ஆப்பு கூட அடிச்சு பாரு. நமக்கு நமக்கு நாமே ஆப்பு அடிச்சுக்கிறோம்னு அவருக்கு தெரியாது. ஏன் தெரியாது? இப்போ யாராவது சொல்றோம், ஏ காந்தி அப்படிலாம் பண்ணாதப்ப, அதெல்லாம் உனக்கு வேலை இல்லையா, இது பண்ணுன்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவார்? அதெல்லாம் இல்லை டாக்டர், அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்க அம்மா சின்ன வயசுலேயே சொல்லிட்டாங்க, அந்த ஜெயின குரு வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, அதை தான் நான் கடைப்பிடிக்கணும், அதான் எங்க குடும்ப சென்டிமெண்ட் டாக்டர் அப்படின்னு சொன்னா நாங்க என்ன சொல்லுவோம்? நீங்க சொல்லிட்டேன் ஏதோ இல்லையோ இஷ்டம், தெரிஞ்சா தெரிஞ்சுக்கோ, பொழைச்சா பொழைச்சிக்கோ அப்படின்னு நாங்க விட்டுருவோம். ஏன்னா we are external people, correct? ஆனா அவருக்குள்ள இருக்கிற ஸ்கிரிப்ட் தப்பா இருக்குன்றதை அவர் ரெக்கக்னைஸ் பண்ணணும்ல. நான் சைல்ட்ஹுட்லேருந்து இதை பிலீவ் பண்றேன், ஓகே எங்க வீட்டில் சொல்லி கொடுத்தாங்க, மண்டையில ஏத்திட்டாங்க, ரைட்டு. இப்போ நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். First opportunity, second opportunity, third opportunity, எல்லா டைமும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். எப்பயுமே அது வேலை செய்யலைன்னா நான் அப்டேட் பண்ணணுமா, அப்டேட் பண்ணக்கூடாது? நான் அப்டேட் பண்ணுறது துரோகமா? நான் அப்டேட் பண்ணுறது தான் டெவலப்மெண்ட். அந்த டெவலப்மெண்ட் நான் பண்ண உடனே இப்போ ஃபார் இப்போ நிறைய மென் இருக்கிறீங்க, விமன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேன். ஒரு உமன் ஒரு சின்ன அப்டேட் பண்ணுறாங்க, உடனே நான் முடி வெட்டுறேன். அப்போ சொசைட்டி என்ன சொல்லும்? அதெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் முடி வச்சுக்கணும், பொம்பளைக்கு முடி ரொம்ப அழகானது, அழகுன்னா அது பொண்டா பொம்பளை மண்டையில தான் இருக்குது, மண்டையில இருக்க கொண்டையில தான் இருக்குது, அதனால தயவுசெய்து முடி வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் சொல்லணும், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நீ முடி வச்சிருந்தாதான் பொம்பளை மாதிரி இருக்கே, இல்லை ஆம்பளை மாதிரி இருக்கேன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சின்ன குழந்தைகள் என்ன நினைப்பாங்க? அப்போ முடிதான் அழகு, முடிதான் அழகுன்னு நினைப்பாங்கல்ல. அப்போ இந்த முடினால நம்ம நினைக்கிறோம், சின்ன தமிழ்ல சொன்னா அது கெட்ட வார்த்தை வேற, இதுக்கு போய் இவ்வளோ டெவலப்மெண்ட் அலப்பறையான்னு நம்ம யோசிப்போம். பட் திங்க் பண்ணி பாருங்க, அந்த ஹேருக்கு அந்த சைல்டு ஒரு ரெண்டு வயசுலேருந்து அந்த பாட்டி எழுபது வயசு ஆகிற வரைக்கும் டெய்லி தேங்காய் எண்ணெய் தடவி, டெய்லி அதுக்கு சீரமை போட்டு, அதுக்கு ஷாம்புவை போட்டு, அதை அதை காய வச்சு, அதை உதறி, அதை டைஸ் டைப்பு டைப்பாக பின்னி, அதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது? ஒரு நாளைக்கு நீங்கள் ஒன் ஹவர் சேவ் பண்ணால் கூட ஒரு வருஷத்துல எத்தனை ஹவர் சேவ் பண்ணுறீங்க? ஒரு வாழ்நாள் எவ்வளோ ஹவர் சேவ் பண்ணுறீங்க? அந்த டைமை நீங்கள் வேறு எதுல இன்வெஸ்ட் பண்ணால் அது ஆக்சுவலி டைம் is money. இப்போ what are you wasting? You wasting your resources on something that anyway going to fall. அதுக்காக இவ்வளோ அலப்பற அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்கும்ல. அது ஒரு பெண்ணால் இங்கே கேட்க முடியாது. கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இங்கே பெண்ணால் பேச முடியாது, யோசிக்க முடியாது, சிரிக்க முடியாது, நடக்க முடியாது, நைட் டைம்ல பாய் ஃப்ரெண்டோட கார்ல போய் ஜாலியாக கூட இருக்க முடியாது. ஏதாவது பண்ணா என்ன சொல்லுவாங்க? இப்போ ஒரு பொம்பளை இப்படிலாம் பண்ணலாமா, பொம்பளை சிரிக்கலாமா, பொம்பளை இப்படி பேசலாமா, பொம்பளை இப்படி உட்காரலாமா, பொம்பளை இப்படி நடக்கலாமா, சரி நாங்கெல்லாம் ஒன்றும் பண்ணல, நீங்க என்னையா கிழிச்சிங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? சரி இவங்கெல்லாம் என்னதான் கிழிச்சாங்களா யோசிங்களேன். சார் சொன்னார்ல, போர்ச்சுகீஸ் வந்தான், டச்சு வந்தான், டேனிஷ் வந்தான், பிரெஞ்சு வந்தான், பிரிட்டிஷ் வந்தான், யார்கிட்டயாவது நம்ம ஆளுங்க ஜெயிச்சாங்களா?
அதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் ஜெயிச்சாங்களா? துருக்கியர் வந்தார், முகலாயர் வந்தார், எல்லாரும் வந்தார் இல்ல? நம்ம ஆளுங்கெல்லாம் ஜெயிச்சிட்டாங்களா? அவங்க கிட்ட தொத்தி அனுப்பிட்டாங்களா? இப்பயும் ஒரு வீரமங்கை வேலு நாச்சியை தான் சொல்லுவாங்க. பிரிட்டிஷாரை எதிர்த்து சண்டையிட்ட ரெண்டு பேர் யார் தெரியுமா? வீரமங்கை வேலு நாச்சி, ஜான்சி ராணி. இது ரெண்டும் ஆம்பளையா? நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேள்வி வரும்ல. எங்களை தான் நீங்க ஒன்றும் பண்ண வேணான்றீங்க, நீங்களா தான் பண்ணியிருக்கணும்ல. என்ன பண்ணீங்க? அப்ப என்ன பண்ணாங்க நம்ம ஊர் ஆம்பளைங்கெல்லாம்? கரெக்டா கோயிலுக்கு போயிடுவாங்களா? எந்த கோயிலோ சர்ச்சோ மசூதியோ போயிடுவாங்க. டமால் டமால் ஊந்து ஊந்து கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு அவங்க சொல்ற லோக்கல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க மசாலாவை அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. வீட்டில் இருக்க பொம்பளையை அடக்கி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த பொம்பளை அடிமையாயிடும், அது குட்டி போடும். இந்த அடிமை போடுற குட்டி எப்படி இருக்கும்? அது அடுத்த அடிமையா இருக்கும். அது ஒரு குட்டி போடும், அது எப்படி இருக்கும்? அது தேர்ட் ஜென்ரேஷன் அடிமையா இருக்கும். அது ஒரு குட்டி போட்டுச்சுன்னா அது எப்படி இருக்கும்? அது யோசிக்கவே யோசிக்காது. அப்போ இந்த இந்த ஜனத்தொகை ஆளப்படுமா? ஆளுமா? தொடர்ந்து அடிமையாக்கப்படும். யாரோ ஒருத்தர் வந்து அடிமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதை மாத்தணும்னா ஃபர்ஸ்ட் யார்கிட்ட இருந்து சேஞ்ச் வரணும்? பெண்கள் கிட்ட இருந்து தான் முதல் மாற்றம் வரணும். அப்ப பெண்கள் கிட்ட இருந்து மாற்றத்தை வர வைக்கிறதுக்கு யாராவது இந்த சமுதாயத்துல முயற்சி எடுத்தாங்களா? இந்த மொத்த இந்தியால பெண்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா நாலு பேர் யாராவது சொல்லுங்களேன். ஸோ மொத்தம் ஒரு அஞ்சு பேர் தான் சொல்றோம். யாராவது தமிழ்நாட்டுல பிறந்திருக்கிறாங்களா? யாராவது தமிழ் பேசுறவர் இருக்காரா? அஸ்கு புஸ்கு அவர் கன்னடம் பேசுவாரு, அவர் கன்னடர். அப்போ தமிழ்நாட்டுல இருந்து பெண்களுக்காக ஒருத்தர் கூட பேசல. அவர்லாம் பெண்களுக்காக எல்லாம் பேசல சார், ஏதோ கொசுரா பேசிருவார். பாரதியாரும் அவர் ஐயராச்சே, அவர் சர்மா ஆச்சே, அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது. தமிழ யாரும் சொல்லுங்க, யாரும் பேசல. பாரதிதாசன் பாரதிதாசன் பேச ஆனா அவர் கூட ஒரு தாசனா இருந்து பேசினார். அவரும் ஒரு ஒரு புரட்சியாளரா இருந்து பேசியிருக்கலாம். அவரும் போய் யாருக்கோ பின்னாடி உட்காந்துன்னு ஆஹ் கனக சுப்புரத்தினமா பேசல, பாரதிதாசனா பேசிட்டாரு. அதுல ஒரு சின்ன மைனஸ் ஆயிடுச்சு. அப்ப பெண்களை இங்க டெவலப்பே பண்ணல, பெண்களுக்காக எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணல. ஒருத்தர் பெங்கால்ல இருந்து ஒரு ராஜா ராம்மோகன் ராய் பேசினாரு, மகாராஷ்டிரால இருந்து ஒரு ஜோதி பாய் பூலே பேசினார். அவர் தான் மகாத்மா நம்பர் ஒன். அவருக்கு அப்புறம் தான் மகாத்மா நம்பர் டூ தான் மகாத்மா காந்தி. ஒரிஜினல் மகாத்மா ஜோதிராவ் பூலே, அது நிறைய பேருக்கு தெரியாது. அதற்கப்புறம் அங்கேருந்து ஒரு அம்பேத்கர் வராரு, இங்கிலேருந்து லோக்கலா ஒரு பெரியார் வராரு. இவங்க எல்லாம் சொன்னதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நேரு அதை அமல்படுத்துறாரு. அதனால எங்க பெண்களுக்கு பேசுறதுக்கு அந்த உரிமை கிடைச்சது. இல்லைன்னா என்ன சும்மா விட்டு வச்சிருப்பாங்களா இங்க? அப்போ அவ்வளோ ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன்ல தான் பெண்கள் இங்க போராடிட்டு வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் உளவியல் எல்லாம் சார் சொல்லியிருக்காரு. பட் அதுக்கு அதுவும் பின்னாடி there something call எபிஜெனட்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, உலகத்திலேயே ரொம்ப முக்கியமானது ஜீன்ஸ்.
அந்த ஜீன்ஸை ஆட்டி படைப்பது என்ன அப்படின்றத தான் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பேச போகிறோம். இந்த ஜீன்ஸ் ஆட்டி படைக்கிற எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிளான மூன்று கரங்கள். இப்போ கண்ணுக்கு தெரியாத அந்த மூன்று கரங்கள் என்ன, அதற்கும் இன்றைய பொலிட்டிக்கல் தாட்ஸ்க்கும் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம்ன்றதான் நாம அந்த லிங்க்ஸ் இன்னைக்கு புரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மனிதர்களுக்கு மட்டும் எல்லா ஜீவராசிக்கும் பொதுவான அந்த மூன்று விஷயங்கள் என்னென்னவா இருக்கும். முதல் நம்ம கண்ணுக்கு தெரியாத கரம் வந்து காலம். கரெக்டாக காலம் நிறைய விஷயத்த மாற்றும். ஏன் அந்த காலத்துல மட்டும் மார்ட்டின் லூதர் கிங் பிறந்தாரு, அவர் பிறந்து ஏன் இந்த புரட்சி வந்ததுன்னா அந்த கான்டெக்ட் அப்படி இருந்தது, அந்த சூழ்நிலைக்கு அது பொருந்தி இருந்தது. அந்த டைம்ல அவர் யோசிச்சார், அவர் யோசிச்சதுனால அது ஜெயிச்சுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வேற ஊர்ல வேற காலத்துல பிறந்திருந்தா ஒண்ணும் இல்லாம தான் போயிருந்திருப்பாங்க. கரெக்ட். அந்த காலத்துல அந்த டைம்ல அந்த சுச்சுவேஷனை அப்படி கேப்டிவேட் பண்ணா மாற்றம் வரும். அப்ப முதல் நம்ம கண்ணுக்கு தெரியாத கை வந்து காலம், ரெண்டாவது சூழ்நிலை, மூணாவது அதுவும் கண்ணுக்கு தெரியாதது எங்க துறை மனசு. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆனா எல்லாத்தையும் அதுதான் முடிவு செய்யும். நீங்க என்ன சாப்பிட்றீங்க, என்ன ட்ரெஸ் போடுறீங்க, என்ன யோசிக்கிறீங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க, எது உங்களுக்கு பிடிக்கும், எது உங்களுக்கு பிடிக்காது, எல்லாத்தையும் டிசைட் பண்றது இந்த மனசுன்ற கண்ணுக்கு தெரியாத அந்த விசை. அப்ப இந்த மூணு தான் ஒரே சமயத்துல சேர்ந்து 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 ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனா அது நம்ம கண்ணுல தெரியலன்றதுனால சில பேரால தான் அதை உண உணர முடியும், நிறைய பேரால அதை உணர முடியாது. சில பேரால மட்டும் ஏன் அதை உணர முடியுது? ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து இப்போ இங்கே குட்டீஸ் எல்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் இரு போகலாம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னா டைம் தெரியாது அவங்களுக்கு. இங்கே இல்லை இப்போ இல்லை கொஞ்சம் அடக்கி நிறு அப்படின்னா சூழ்நிலை தெரியாது. அவங்க என்ன நினைப்பாங்க மனசு தெரியாது. ஏன் தெரியல? ஏன்னா முதிர்ச்சி இல்லை. சில பேருக்கு கொஞ்சம் வயசு ஆக ஆக முதிர்ச்சி வரும், இதெல்லாம் புரியும். சில பேருக்கு என்ன வயசானாலும் முதிர்ச்சி வராது. ஏன் வராது? ஏன்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள் ஒன்று, அவங்க இன்பிரீடிங் பண்ணியிருப்பாங்க, சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே சொன்னல, இந்தியாவில் திரும்ப திரும்ப நம்ம அடிமையானோம் அடிமையானோம். ஏன் திரும்ப அடிமையானோம்? அந்த கிராமத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இன்பிரீடிங் இன்பிரீடிங் எண்டோகேமி, அகமணமுறை, அவங்க இன்பிரீட் பண்றாங்க. இந்த ஜெனரேஷன்ல தான் அவுட் பிரீடிங் நம்ம பண்றோம், வெளியால நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஊருக்குள்ளேயே அந்த சொந்தத்துக்குள்ளேயே மாப்பிள்ளை இருக்கா பொண்ணு இருக்கான்னு பார்த்துட்டு இல்லைன்னா தான் அவுட் சைட் போவாங்க. That was only an option. வேறு வழி இல்லைன்னா தான் வேற இடத்துல கல்யாணம் பண்ணுவாங்களே தவிர முடிஞ்ச வரைக்கும் கம்யூனிட்டிக்குள்ளேயே தான் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ இன்பிரீடிங்கிறது is it a good thing or bad thing? Why is it bad?
Gene variation.
ஏன் ஜீன் வேரியேஷன் இருக்கணும்?
Biologically gene variation வந்தா தான் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. அப்போ ஜெனட்டிக் வேரியேஷன் அந்த காரணத்துக்காக தான் முதல்ல இயற்கையில ஆண் அப்படின்ற ஜீவராசியே இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜெனட்டிக் நீங்க லைஃப் ஹிஸ்டரி பாருங்களேன். மொத்தம் முதல்ல என்ன அனிமல் உருவாச்சு? ஓர் என்ன ஒரு செல் உயிரினம், ரெண்டு செல் உயிரினம், பல செல் உயிரினம், பல செல் ஒரே தோல் உயிரினம், பல செல் ஒரே தோல் வெவ்வேறு உயிரினம், அப்புறம் முதுகு தண்டு இருக்குது, அப்புறம் மூளை இருக்குது அப்படின்னு தனித்தனியாக எவல்யூஷன் ஆகுதுல்ல. அதில் ஒரு பாயிண்ட்ல சடனா ஆண் பெண் பிரிவினை வருது. அதுக்கு முன்னாடி ஆண் பெண் பிரிவினை இல்லை. இப்போ முதுகு தண்டு இருக்கிற மிருகத்தை சொன்னோம். இப்போ செடி கொடியில சிலதுக்கெல்லாம் ஆண் பெண் தனித்தனியா இருக்குல்ல. தென்னை மரம், பனை மரம், பப்பாயா மரத்துலாம் ஆண் பப்பாயா தனி, பெண் பப்பாயா தனி. ஏன் அப்படி இருக்கு? பனை மரத்துல கூட ஆண் பனை மரம்னு ஒன்று தனியா இருக்கும், சுத்தி நிறைய பெண் பனை மரமா இருக்கும். ஒரே ஒரு ஆண் பனை மரத்தை அந்த ஊர்ல மெயின்டைன் பண்ணுவாங்க. பை ஏன்னா இப்போ இருக்கிற ஜெனட்டிக் டெஸ்டிங்ல இப்போ நம்ம ஸ்டெம் செல் கல்ச்சர் பண்றோம், நிறைய புதுவிதமான அணுகுமுறைகள் நமக்கு இருக்கு. இப்போ நம்ம கன்னத்துல இருந்து ஒரு செல் எடுத்து அதுல இருந்து ஸ்டெம் செல் உருவாக்கி அதுல ஒரு ஸ்பெர்ம் செல்லு, அதுல ஒரு எக் செல்லு உருவாக்க முடியும். இது தனி இருபத்தி மூணு, அது தனி இருபத்தி மூணு உருவாக்க முடியும். அந்த இரண்டு இருபத்தி மூணையும் சேர்த்து திரும்ப ஒரு குழந்தைய உருவாக்க முடியும். ஆனா அதோட ஜெனட்டிக் மெட்டீரியல் வீக்கா இருக்கு. ஒரு நோய் வந்ததுன்னா, ஒரு கோவிட் வந்ததுன்னா, ஒரு இன்ஃப்ளூயன்சா வந்ததுன்னா, ஒரு போலியோ வந்ததுன்னா அது செத்துரும். அப்போ அந்த வீரியத்தை அதிகப்படுத்தணும்னா வெளியிலேருந்து இன்னொரு செல்லு உள்ள வரணும். அந்த வெளியிலேருந்து இன்னொரு செல்லு உள்ள வரத்துக்காகத்தான் இயற்கையில மேலுன்னு தனியா ஒரு ஸ்பீஷிஸ் இருக்கு, சப் ஸ்பீஷிஸ் இருக்கு. அப்போ மேலுன்னு ஒரு சப் ஸ்பீஷிஸ் எதுக்கு இருக்குன்னா, ஜெனட்டிக் சயின்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆணோட உடம்புல டிராவல் பண்றதுனாலயே அந்த ஸ்பெர்முக்கு சில குவாலிட்டிஸ் புதுசா வருது. That is called genetic imprinting. அந்த செல்லை லேப்ல எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம்ல. லேப்ல எடுத்து யூஸ் பண்றதை விட நேச்சுரலா ஒரு பாடியிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது அதுக்கு நிறைய எபிஜெனட்டிக் குவாலிட்டிஸ் வருது. அந்த அப்பா என்ன அனு அனுபவிச்சாரோ, என்ன அவர் மனசுல தோணுச்சோ, என்ன வாழ்க்கையில அவர் பட்டாரோ இல்லை கத்துக்கிட்டாரோ, அது எல்லாம் கூட அந்த ஸ்பெர்ம் வழியா வருதுன்னு சொல்றாங்க. Same for the woman also, same for the egg also. அப்போ இயற்கை எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தனியாக ஒரு ஆம்பளை, தனியாக ஒரு பொம்பளை, அது பிரிவினை வேணும், வேரியேஷன் வேணும், வேற ஜெனட்டிக் மெட்டீரியலா வேணும்னு தான் இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கு. தற்குறி எப்படி யோசிப்பாங்க? தற்குறிப்பு ஏற்ற அணிலன்னு சொல்லுங்க. தற்குறி எப்படி யோசிப்பாங்க? என்ன வச்சு, என் ஐடென்டிட்டியை வச்சு, எனக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு நான் சொந்தமா யோசிக்கிறேன், நான் கன்க்ளூட் பண்றேன், இது எனக்கு ஒர்க் ஆகும், இது எனக்கு ஒர்க் ஆகாது. ஒரு அடிமை எப்படி யோசிப்பாங்க? எங்க வீட்டுல சொல்லிட்டாங்க, எங்க அம்மா சொல்லிட்டாங்க, எங்க ஊர்ல சொல்லிட்டாங்க, எங்க சர்ச்சில் சொல்லிட்டாங்க, எங்க மசூதியில சொல்லிட்டாங்க, எங்க ஜீனாலயத்துல சொல்லிட்டாங்க, அதாங்க நான் செய்வேன்னு சொன்னா அது வெற்றிக்கான சர்வைவலுக்கான ஸ்ட்ராட்டஜியா? நானே சொந்தமா யோசிச்சு இரு சொந்தமா யோசிச்சு முடிவுக்கு வரேன், மிஷின் வேலை செய்ய வைக்கிறேன்னு சொல்றது சர்வைவலுக்கான ஸ்ட்ராட்டஜி. அப்போ நேச்சர்ல வேரியேஷன் ஒன்று வேணும். வேரியேஷனுக்கு தான் ஆண் பெண்ணுன்னு இரண்டு பாலினம் இருக்கு. அந்த இரண்டு பாலினம் இது ஒரு லைஃப் வாழும், அது ஒரு லைஃப் வாழும். இது நிறைய விஷயங்களை கற்றுக்கும், அது நிறைய விஷயங்களை கற்றுக்கும். ரெண்டும் சேரும், குட்டி போடும். அந்த குட்டியை ரெண்டும் சேர்ந்து வளர்க்கும். அதை வளர்க்கறதுக்கான ஒரு நெஸ்ட்டு, அதை சுற்றி கம்யூனிட்டின்னு ஒரு நெஸ்ட்டு, அதை கவர்ன் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டு அரசாங்கம்னு ஒரு நெஸ்ட்டு. இதெல்லாம் எதற்காக இருக்குது? இதோட மையம் என்ன? நடு சென்டர்ல இருக்குது எது? குடும்பம், குழந்தை, குட்டி, ரைட்? இந்த குட்டீஸ்க்காக தான் உலகம். ஆனா இங்க எங்க தவறு நடந்தது? கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் வருஷமா இந்த குழந்தை சென்டரா இல்லை. யார் சென்டரா இருந்தா? அந்த ஆண் சென்டரா இருந்தாங்க. It was a male centric world. Statue of Diana நீங்க கூகுள் அடிச்சு பாருங்களேன். இப்ப கூகுள் அடிச்சு பாத்தீங்கன்னாலும் statue of Diana with testicle garland அப்படின்னு போடுங்களேன், ஒரு பொம்பளை சிலை வரும். ரோ ரோ ரோவா ஏதோ தொங்கின்னு இருக்கும். என்னன்னு உத்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்பளைக்கு மாலை போட்டிருக்காங்க. எதை வச்சு மாலை போட்டிருக்காங்கன்னா ஆணோட விந்து பைய வச்சு மாலை போட்டிருக்காங்க. டெஸ்டிக்கல் கார்லண்ட் போட்டிருக்காங்க டயானாக்கு. எதுக்கு போட்டிருக்காங்க? டயானா யாரு? காட்டுடை தலைவி. நம்ம கொற்றவையோட ரோமன் ஈக்குவலண்ட் வந்து டயானா. ஆர்டிமிஸோட ரோமனைஸ்டு வெர்ஷன் வந்து டயானா. அவங்க காட்டுக்கும் காட்டு வேட்டைக்கும் குழந்தை பிறப்புக்கும் குழந்தை வளர்க்கும் உண்டான கடவுள். அந்த டயானாக்கு தான் நெற்றியில பிறை இருக்கும். பிறை சூடிய பெண்மணி அவங்க. அவங்களுக்கு எதுக்கு டெஸ்டிகுலர் மாலை? அந்த காலத்துல என்ன யோசிச்சிருக்காங்க, அவ அவ காட்டுல சுத்துற பொம்பளை, அவளுக்கு ஆம்பளை பசங்க தான் பிடிக்கும். ஆம்பளை பசங்க எது பிடிக்கும்? டெஸ்டிஸ் தான் பிடிக்கும். டெஸ்டிஸே கொடுப்போம். ஈவன் நோ நீங்க பலியிடும் போது எந்த அனிமலை பலியிடுவீங்க? பெண் மிருகங்களை யாராவது பலியிடுவாங்களா? ஆண் மிருகத்தை தான் பலியிடுவாங்க. காட்டுல போய் ஒரு வேட்டை இருக்கு, ஒரு பூஜை இருக்கு, ஒரு போருக்கு போறாங்கன்னா யாரை பலி கொடுக்குறாங்க? அரவான் யாரு? ஆண். ஆணை தான் பலியிடுவாங்க. அவனே வந்து தன்னை தானே பலிக்கு கொடுக்கணும். அவனுக்கு எந்த விதமான உணவும் இருக்கக்கூடாது. அவன் நல்ல உடல் வலிமை மன வலிமை மிக்கவனா இருக்கணும். ரொம்ப ஆரோக்கியமான ஆளை பலி கொடுத்தாதான் அந்த கடவுள் ஏத்துக்குவான். எந்த கடவுள்? பெண் கடவுள். அப்ப எந்த மையமான சிந்தனை இது? இது பெண் மையமான சிந்தனை. இது கரெக்டா? டயனா வந்து கேட்டாங்களா எனக்கு மாலை போடுங்க? டயனா பேசியே இருக்காது. அப்போ சனாதனத்துக்கு ஒரிஜினல் ஓனரே நாம தான். அவங்க நம்மள என்ன சொல்லுவாங்க? நீ கோயிலுக்குள்ள வராத. பெண்கள் தான் பாலிடிக்ஸை கொண்டு போறாங்க. ஓவர்ட்லி அண்ட் கவர்ட்லி பெண்கள் தான் பாலிடிக்ஸை கொண்டு போறாங்க. அதனால தான் இப்போ இந்த கரூர் துயர சம்பவத்துல யார் முதல்ல வந்து நின்னது? நான் போய் பார்க்க போறேன், அந்த நான் தான் ஓனரு, நான் முடிவு பண்ணுவேன், என் இஷ்டம், என் புள்ள, நான் கூட்டிட்டு போவேன். ஏதோ ஆச்சுன்னா கூட அவங்க என்ன சொல்றாங்க? என் புள்ள என்ன ஆச்சுன்னா நீ ஏன் கேட்குற அப்படின்றாங்க. எங்கேருந்து வருது இந்த தைரியம்?
நீங்கள் லோக்கல் பாடி எலெக்ஷனாக இருக்கட்டும், மேயரல் எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்தில் கண்டிப்பாக thirty to fifty percent women லீடர்ஷிப்பை societies encourage பண்ணும். All over the world encourage பண்ணும். இந்தியா மட்டும் விதி விலகு இல்லை. Something happen in Tamil Nadu. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்தது. What happen in Tamil Nadu? அப்போ இந்த பொலிட்டிக்கல் கேமில் மென் நினைக்கிறாங்க அவங்க தான் கேம் சேஞ்சர், அவங்க தான் கிங் மேக்கர், அவங்க தான் எல்லாம் செய்கிறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த கிரியேட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் யாரோட சர்வீஸ்க்கு இவங்க அதை ஆக்சுவலாக செய்கிறாங்க?